Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நேற்று இரவு உன் வீட்டிற்கு வெளியே நடந்த ஒரு விஷயம் உனக்கு இதுவரையிலும் தெரியாமல் இருக்கின்றது. அப்பேற்பட்ட ஒரு விஷயம் உன்னுடைய வீட்டில் நடந்து விட்டது. என்னப்பா சொல்கின்றீர்கள்? நான் என்ன செய்தேன், என்ன நடந்தது என்று புரியாமல் நீ புலம்பிக் கொண்டு இருக்கின்றாய். நேற்று இரவு உன் வீட்டிற்கு உனக்கு ஆறுதல் கூறவே உன் அப்பன் முருகன் நான் வந்து இருந்தேன். அப்பொழுது உன்னுடைய வீட்டு வாசலில் உன்னுடைய துணை நின்று கொண்டு இருந்தார். உன்னிடம் பேச வேண்டும் என்று ஏங்கி காத்து கொண்டு இருந்தார். நீ என்னிடம் பேசவில்லை என்றால் நான் ஏதாவது ஒரு விபரீத முடிவை எடுத்து விடுவேன் என்று கூறி மிரட்டி கொண்டு இருந்தார். ஆனால் அது உனக்கு புரியாமல் இருந்தது தங்கமே. இப்படிப்பட்ட ஒரு செயல்தான் உன்னுடைய வீட்டு வாசலில் நேற்று இரவு நடந்தது. ஆனால் நான் அனைத்தையும் சரி செய்துவிட்டு உன் துணையின் மனதை மாற்றி அவரை அனுப்பிவிட்டேன். அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் மெல்ல மெல்ல நல்ல மாற்றங்கள் இனி நிகழ்ந்து கொண்டு இருக்க போகின்றது. நீ எதிர்பார்க்காமல் இருந்த பல நன்மைகள் உன்னை நோக்கி வந்து கொண்டு இருக்கின்றன. இப்பொழுது மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள் தங்கமே. நீ முருகனப்பாவிடம் அனுதினமும் ஏதாவது ஒரு வேண்டுதலை வைத்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் நான் வேண்டிக் கொண்டு தான் இருக்கின்றேன், நீங்கள் எனக்கு எதுவும் நடத்தி தரவில்லை என்று என்னிடம் கூறுகின்றாய். எனக்கு புரிகின்றது தங்கமே. நானும் உனக்கு நல்லதே நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஆனால் நீயே வழியே போய் மாட்டிக்கொள்கின்றாய் அனைத்து பிரச்சனைகளிலும். பாசம் என்ற பெயரால் யாராவது ஒருவர் உன் மீது சிறிதளவு அன்பு காட்டினால் கூட நீ அவர்களிடம் அதிக அளவு அன்பு காட்டி விடுகின்றாய். அந்த அன்பே உனக்கு ஒரு நாளில் பிரச்சனையாக வந்து விடுகின்றது. நான் உன்னிடம் எத்தனை முறை சொன்னாலும் நீ அதை கேட்பதே இல்லை தங்கமே. இப்பொழுது உன் துணையின் மீது அதிக அன்பு வைத்ததால் அவர் இல்லாமல் உன்னால் இருக்க முடியவில்லை. அதனால் நேற்று இரவு உன் வீடு தேடி வந்து உனக்காக நின்று கொண்டு இருந்தார். நிச்சயம் இன்று உன்னை தேடி வந்து விடுவார். உனக்காகத்தான் இனி எல்லாமே, நீ மட்டும்தான் என்னுடைய உலகம் என்று உன்னிடம் கூற போகின்றார் தங்கமே. நீயும் அவரும் சந்தோஷமாக வாழப் போகின்றீர்கள். அந்த வாழ்க்கை முழுவதும் இன்பம் மட்டுமே இருக்கும். ஓ முருகா, யாம் இருக்க பயமேன்.